கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை மத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். பிரியமானவர்களே, நம்மிடத்தில் ஒருவர் தவறாக நடந்து கொண்டாலோ, கோபப்படுத்தினாலோ அல்லது பொய்யான குற்றச்சாட்டை சொன்னாலோ நமக்கு உடனே கோபம் வருவது இயல்புதான். ஆனால் அந்த கோபத்தை வெளிக்காட்டாமல் அமைதியாய் கடந்து போக பழகியவர்களுக்கு சாந்த குணத்தை ஆண்டவர் தருகிறார். இது ஒரே நாளில் வந்துவிடாதுதான். ஆனால் ஆவியானவர் நமக்குள் கர்த்தருடைய வார்த்தையை நினைப்பூட்டும் பொழுதெல்லாம் அந்த சாந்த குணம் நமக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அந்த சாந்த குணம் இருந்தால்தான் மற்றவர்களை நாம் மன்னிக்க முடியும். சிலுவையில் அறையப்பட்ட நிலையிலும் ஆண்டவர் இயேசு மன்னித்தார். கர்த்தருடைய சிலுவை பாடுகளோடு ஒப்பிட்டால் நமக்கு இந்த உலகில் வரும் பிரச்சனைகள் ஒன்றுமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயும் ஆண்டவர் மன்னிக்கும்போது நாமும் சிறிய விஷயங்களுக்கெல்லாம் மன்னிக்க முடியாதா? மனுஷருடைய தப்பிதங்களை நாம் மன்னிக்கும்போது நமக்கு மனதில் இருக்கும் பாரங்கள் குறையும். நம் வாழ்வும் ஆரோக்கியமாக இருக்கும். பரமபிதாவும் நம்முடைய தப்பிதங்களை மன்னிப்பார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களுக்கு எதிராக பேசியவர்களை, குற்றப்படுத்தினவர்களை மனதார மன்னிக்கிறோம். உம்மிடத்தில் இருந்த சாந்த குணத்தை எங்களுக்கு இன்று தாங்க. ஆவியானவர் எப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகளால் எங்களை தேற்றட்டும். கடினமான சூழ்நிலையிலும் பதற்றமில்லாமல் எந்த காரியத்தையும் நாங்கள் அணுகும்படியான ஞானத்தை எங்களுக்கு தாங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.